Used home வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 பெட்ரூம் இருக்குங்க. இந்த வீடு வந்து 20க்கு 38 வருங்க. இன்னொரு பக்கம் வந்து 20க்கு 39 வரும். சவுத் ஃபேஸிங்கு தெற்க பார்த்த மாதிரி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரிவ்யூ பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. We globe ஆட்ஸ்லேருந்து முருகேஷ் பேசுகிறேன்.
இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 அடுக்கு மாடி கட்டியிருக்காங்க. மொத்தம் 5 பெட்ரூம் இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3 EB service வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க.
கீழே இருக்கிற வீட்டுக்கும் ஃபஸ்ட்டு மாடிக்கும் ரெண்டாவது மாடிக்கும் வந்து EB unit வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க.
வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோவில் வந்து பைக் பார்க் பண்ணுறதுக்கான இடம் மட்டும்தான் இருக்குங்க.
இந்த கீழ் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க என்ட்ரன்ஸில். அதுக்கப்புறமேட்டு வந்து 2 பெட்ரூமில் வந்து ஒரு பெட்ரூமில் மட்டும் அட்டாச் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமன் ரெஸ்ட் ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ஓடிஎஸும் கிச்சனும் இருக்குங்க. இது மட்டும்தான் வந்து கீழ் போர்ஷனில் இருக்குது. போர்வெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூமில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடு வாங்கிட்டு நீங்கள் வந்து பெயிண்டிங்கு உங்களுக்கு தேவையான ஆல்ட்ரேஷன் ஒர்க் நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு இன்னும் நல்லா இருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருவண்ணாமலை வேங்கிக்காலில் இருக்குங்க. அண்ணா ஆர்ச்சிலேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. தென்றல் நகர் வழியாக வாங்க. இந்த வீடு பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த நம்பர் கால் பண்ணிவிட்டு டைரெக்டாக வாங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் இருக்குங்க. இந்த ஓடிஎஸ் பார்த்தீங்கன்னா மேலே வரைக்கும் கனெக்ட் ஆகுது. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். 2 ரெஸ்ட் ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூம் வந்து இந்தியன் டைப்லேயும் இன்னொன்று வந்து வெஸ்டர்ன் டைப்லேயும் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான சைஸில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கபோர்டு ஒர்க் வந்து பண்ணிக்கலாங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதோட பட்ஜெட்டு, இதோட சைஸு எல்லாமே கொடுத்துருக்குங்க. 2 பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் தாங்க இருக்குது. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். ஸோ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா லைட்டிங் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் குவாலிட்டி கம்மியாக தாங்க தெரியும். நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து உண்மையான ஒர்க் வந்து தெரியும். ஸோ ஸ்டார் கேஸ் வழியாக மேலே போனீங்கன்னா கீழே பார்த்த மாதிரியே அதே டைப்பில் தாங்க மேலேயும் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி கொடுத்துருக்காங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான சைஸில் வந்து உக்காரத்துக்கு ஒரு சோஃபா வந்து போட்டுக்கலாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா கீழே பார்த்த மாதிரியே தாங்க லிவிங் ஹாலு, 2 பெட்ரூமு, கிச்சனு, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்த மாதிரி அதே டைப்பில் தாங்க மேலேயும் இருக்குது, அதே சைஸில் தான் இருக்குது. கீழேயும் வாடகை விட்டுட்டு மேலேயும் நீங்கள் வாடகை விடலாம். அவங்க பெயிண்டிங் வந்து இப்போ தாங்க பண்ணியிருக்காங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா வீடு வாங்கிட்ட பின்னாடி பெயிண்டிங் ஒர்க்கு, உங்களுக்கு தேவையான ஒர்க் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓடிஎஸ் வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் கனெக்ட் ஆகுது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மணலாக தாங்க கட்டியிருக்காங்க. இந்த வீடு கட்டி ஒரு 8 வருஷம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய ப்ராப்பர்ட்டி வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். எந்த ஒரு வீடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு 1/2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு, இல்லைனா அதிகபட்சம் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கண்டிப்பாக இருக்கும். ரோடு கிட்டேயே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தாங்க. அப்படியே கிடைச்சாலும் உங்களுக்கு வந்து பட்ஜெட் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். கீழே பார்த்த மாதிரி அதே சைஸில் தாங்க இந்த போர்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக தாராளமாக வாங்கலாம். இதோட பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒரு பட்ஜெட் ஹோம் தாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு கிடையாது. நீங்கள் டேரெக்டாக வாங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு பேசிக்கலாம். ரெண்டாவது மாடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் மட்டும் தாங்க கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸில் வந்து ஒரு பால்கனி இருக்குது. ஒரு சென்ட்ரல் பிளேஸில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. அக்கம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்குங்க. கூடவே அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி டோர் கொடுத்து ஃபுல்லாகவே டெரஸ் தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோ நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.